ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் சூப்பராக எக்ஸசைஸ் பண்ணியாச்சு. ஃபுல் டயர்டு. அதான் வார்ம் அப் பண்ணி ஸ்டிச்சிங் எல்லாம் பண்ணிட்டு இப்போ படுத்திருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? பாருங்க, வானம். ஓகேவா? இது பூமி. இங்கே பாருங்க, என்ன இப்போ தெரியுதா? கீழே படுத்து கிடைக்கும். எல்லாமே ஒன்று போல தான் இருக்கும். பாருங்க, வானம் பூமி எல்லாம். படுத்தாச்சு. இனி எழும்பி கொஞ்சம் தூரம் போகணும் நம்ம கேம்புக்கு. எழும்பி இனி போய் சுடுதண்ணிலாம் குடிச்சு ரெடி ஆகணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நிறைய டூருக்கெல்லாம் போகிறீங்க. இந்த பனியை பார்க்கறது அப்படிதானே? எத்தனை ஃபிட்டு பாருங்க. இன்னும் பெஞ்சது பார்த்தீங்களா? எத்தனை ஃபிட்டு? கிட்டத்தட்ட ஒரு 1 5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் பனி பெஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட், எல்லாரும் க்ளோஸ் எல்லாம் போட்டு சுற்றணும். நமக்கு செட் ஆயிட்டு. நான் வேலைக்கு ஜாயின் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கண்டினியூஸாட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷம் இந்த பார்டர்ல இந்த பனிலேயே நம்ம வாழ்க்கை போயிட்டு, அதனால நல்லா சூட்டாக இருக்கு. ஓகேவா? இனி அடுத்த ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கு கமாண்டோ ட்ரைனிங் சென்டருக்கு. இனி அங்கே போய் அடுத்தது கமாண்டோ வீடியோஸ் எல்லாம் போடலாம். நல்ல பவர் ஆத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். இனி தண்ணியும் இப்போ வரையில. இந்த ரோட்டில் எங்கே வரும்? இப்படி இந்த இதுதான் ரோடு. இதில் எங்கே ஒரு வண்டியும் 4x4 6 cylinder ஒன்றும் ஏறாது. இனி இதுதான் தண்ணி, சாப்பிட குடிக்கிறது எல்லாமே, கால் கை கழுவு எல்லாத்தையும் இதுதான் தண்ணி. ட்ரெஸ் வாஷிங், பாத்திங் எல்லாமே. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய், ஜெய்ஹிந்த்.